விவிலியம் ஐவர் பெயரும் பொருளும். திருவிவிலியத்தில் பயன்படுத்தப்படும் தனிப்பட்ட நபரின் பெயர் அந்நபரின் ஆளுமையையும் தனித்தன்மையையும் குறித்து காட்டுகிறது. 5 உதாரணங்கள். 1. ஆதாம் என்கின்ற பெயருக்கு நிலம் அல்லது மண் என்று பொருள். மண்ணிலிருந்து மனிதனை உருவாக்கியதால் ஆதாம் என அழைக்கப்பட்டான். 2. ஏவாள் என்றால் உயிர் என்று பொருள். ஏவாள் உயிருள்ள அனைவருக்கும் தாயாக விளங்குவதால் ஏவாள் என்று அழைக்கப்பட்டார். 3. மோசே என்றால் நீரிலிருந்து எடுக்கப்பட்டவன் என்று பொருள். துவக்கத்தில் நைல் நதியிலிருந்து மீட்டெடுக்கப்பட்ட மோசே பின்னாளில் இஸ்ரேலர்களை எகிப்திய அடிமைத்தளத்திலிருந்து மீட்டெடுப்பார் என்பதாகும். 4. சாதாரண தந்தை ஆபிராம் ஆபிரகாம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டார். ஆபிரகாம் என்றால் எண்ணற்ற நாடுகளின் தந்தை என்று பொருள். 5. சாராயி என்று அழைக்கப்பட்ட ஆபிரகாமின் மனைவி சாராள் என்று பெயர் மாற்றம் பெற்றார். சாரா என்றால் இளவரசி, உயர்குடி பெண், ஆசிர்வதிக்கப்பட்டவள் என்று பொருள். போனஸ் 6. ஏமாற்றுபவன் என்று பெயர் பெற்ற யாக்கோபு இஸ்ரேல் என்ற பெயர் மாற்றம் பெற்றான். அதற்கு வலிமையானவன், கடவுளோடு போராடுபவன் என்று பொருள். மறவாமல் உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள்.